சுவாரஸ்யமா போயிட்டு இருக்க எதிர்நீச்சல் சீரியல்ல நேற்று என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். அதாவது நேற்று எபிசோடுல என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது குணசேகரன் அவர்கள் வந்து ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி இவங்களை எல்லாரையுமே தீட்டு கட்டுறதுக்காக ஒரு ஆளை செட் பண்றாரு. அந்த ஆளை வந்து அடிச்சு போட்டுட்டு ஜனனி வந்து வெளியில காரை எடுத்துட்டு வந்துடுறாங்க. வெளியில காரை எடுத்துட்டு வந்த பிறகும் கூட அந்த ரவுடி வந்து லாரியை வச்சு அவங்களை எப்படியாவது தீட்டு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்றாரு. இந்த விஷயத்த அந்த ரவுடி வந்து குணசேகரன் கிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க தப்பிச்சிட்டாங்க, ஆனாலும் நான் வந்து அவங்கள வந்து லாரியை வச்சு அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. டேய் சொல்லாதடா, செய்டா, செஞ்சுட்டு கால் பண்ணி இதுக்கு தான் உன்னை அமிச்சிடான் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் தனக்கே உரிய பாரியில வந்து பேசுறாரு. இதை எடுத்து அந்த பக்கமா ஒரு பக்கமா அப்படியே துரத்திட்டு இருக்காங்க. தர்ஷனை வெளியில கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அதை நல்லா வந்து குணசேகரன் கண்டுபிடிச்சு தர்ஷனை அடிச்சு உடைச்சிட்டு உள்ள தூக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா இவங்க எல்லாம் வெளியில வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்ப வந்து ரேணுகா கேக்குறாங்க, ஜனனி கிட்ட இருந்து எந்த விதமான தகவலும் வரல, பொழுதும் விடிஞ்சிருச்சு, இப்ப யாருக்கு என்ன கல்யாணம் நடக்க போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து சக்தி வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அதாவது இத்தனை நாள் வாயே பேச முடியாத சக்திக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரோல்ஸை கொடுத்து அவரை கொஞ்சம் நடிக்க வைக்கிறாங்க. அது பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. சக்தி வந்து கொற்றவைக்கு வந்து ஃபோன் பண்றாரு. கொற்றவைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றாரு. இந்த மாதிரி நடந்தது, ஆஹ் நாங்க வெளியில கூட்டிட்டு வரலான்னு பார்த்தோம், அதுக்குள்ள தர்ஷனை வந்து அடிச்சு உடைச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க உள்ள, இப்ப என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னா. அப்ப கொற்றவை வந்து என்ன சொல்றாங்க, இப்ப நான் போலீஸ டீமை கூட்டிட்டு வந்து கல்யாணத்தை நிறுத்திடலாம், ஆனா கல்யாணத்தை நிறுத்தினா கூட அந்த நேரத்துல வந்து அப்பாவுக்கு பயந்துட்டு தர்ஷன் வந்து நான் அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, கல்யாணம் நடந்ததும் ஆகும். அதனால நீங்க என்ன பண்ணீங்க, ஜீவானந்தம் கிட்ட வந்து ஈஸ்வரி வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னீங்களே, அந்த வாய்ஸ் நோட்டை எனக்கு அனுப்புங்க, அது மூலியமா ஏதாவது நம்ம நடவடிக்கை எடுக்கலாமா அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து சக்தி சொல்றாரு, இல்ல அந்த வாய்ஸ் நோட் என்கிட்ட இல்ல, அவர்கிட்ட தான் இருக்கு, இப்ப அவங்க எல்லாம் நான் ரீச் பண்ணவே முடியல, நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், அவங்களால ரீச் ரீச் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்ப வந்து ரேணுகா வந்து சொல்றாங்க, அந்த போன்ல இருந்ததேப்பா அப்படின்றாங்க. அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, இல்ல அந்த போன்ல இருந்தது, ஆனா அதுல வந்து எதுவுமே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டான், அதனால இப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்னோன்னா அப்ப வந்து நந்தினி சொல்றாங்க, இல்ல எனக்கு அந்த பையன் மேல ஏதோ சந்தேகமா இருக்கு, அவன்கிட்ட அது ஏதோ நிச்சயமா ஆதாரம் இருக்கும், அது இல்லாம எடுத்துட்டு போய் ஏன் மாமா வந்து ரூம்ல வைக்க போறாரு, நீங்க அந்த ரூம்ல போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அந்த போனை எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி கொற்றவை கிட்ட சொல்றாங்க, சரி நான் அந்த போன்ல ஏதாவது ஆதாரம் கிடைக்குதான்னு நான் பாக்குறேன், பார்த்துட்டு அதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க கொற்றவை சொல்றாங்க. சரி ஓகே நீங்க அதை பாருங்க, அது மூலியமா நம்ம ஏதாவது பண்ண முடியலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சக்தி வந்து வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு எல்லா இடத்துலயுமே தேடுறாரு, பீரோல ஃபுல்லா கிடைக்கவே இல்லை. ஆனா அவருக்கு கிடைக்கிறது வந்து ஒரு பத்திரம் கிடைக்குது. அந்த பத்திரத்துல என்ன கிடைக்குது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து குணசேகரன் வந்து எனக்கு தம்பிங்க தான் முக்கியம், எனக்கு சொத்து முக்கியம் கிடையாது, என்னோட சொத்தெல்லாம் அவங்களோட வாரிசுக்கே நான் எழுதி வச்சிடறேன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரத்தை எழுதி ஒரு சீன் போட்டு ஒரு நாடகம் பண்ணியிருப்பாரு.
அந்த பத்திரத்துல பார்த்தா எல்லா பேருமே எல்லா சொத்துக்களுமே குணசேகரன் பேர்ல தான் இருக்கு. அதை பார்த்து சக்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாரு. என்னடா இது, அன்னைக்கு அண்ணன் வந்து எழுதி எல்லாருக்கும் கையில கொடுத்தாரு, கடைசியில பார்த்தா சொத்து எல்லாம் அவர் பேர்ல தான் இருக்கே அப்படின்றாரு. இருந்தாலும் அதை விட்டுட்டு மறுபடியும் போனை தேடுறாரு. ஃபோன் கிடைக்கவே இல்லை. ஆனா அவர் கையில வந்து ஒரு லெட்டர் கிடைச்சிருக்கு. அந்த லெட்டர் என்ன, அந்த லெட்டர்ல அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. அப்படியே சக்தி வந்து இடிஞ்சு போய் உட்கார்றாரு. அடுத்து மறுபக்கம் வந்து என்ன நடக்குதுன்னா, அவங்க அதாவது பார்கவி இவங்களெல்லாம் சேர்ஸ் பண்ணி ஒரு லாரி வந்துகிட்டே இருந்தது இல்ல, அந்த லாரி வந்து பார்கவி இவங்க மூணு பேர் வர வண்டியில இடிச்சு அப்படியே மோதிடுது. இதுல வந்து ஜனனிக்கு வந்து மிகப்பெரிய காயம், மற்றவங்களுக்கு காயம் இல்லை. ஜனனியை கூட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இது வரைக்கும் இப்போ எபிசோடு வந்து அப்படியே சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கு. இங்க திருமணத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஜனனி வந்து அப்படியே மயக்க நிலையில இருக்காங்க. நேரமும் நெருங்கிருச்சு. இப்போ கல்யாணம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு தெரியல. தர்ஷன் வந்து அவங்க பாட்டிக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காரு. ஏ அது வந்து அனாதை பொண்ணுடா, அது விளங்காத பொண்ணுடா பார்கவி, அதை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னோடனே தர்ஷன் வந்து எகுறாரு. என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்றாரு. தர்ஷன் கத்துறதை பார்த்து நம்ம கதிர் சும்மா இருப்பாரா, என்னடா பாட்டிக்கிட்டே எகுறியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க பாயிறாரு. இதுதான் இப்போதைக்கு ப்ரொமோ வெளியாகி இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.